உருளைக்கிழங்கு. ஸோ யூஸ்வலாக கிளாஸ்ட்ரீடியம் பவுட்டிலினியம் அப்படிங்கிற ஒரு வகையான கிருமி வந்து இந்த உருளைக்கிழங்கை நம்ம வேக வச்சு அப்படியே ரொம்ப நேரம் விடும் பொழுது அதில் இருக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நம்ம வந்து பானிபூரி இதெல்லாம் இது பண்ணால் அதுக்குள்ளே போடுறாங்க. இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்ல எல்லாம் நிறைய அந்த மாதிரி மொத்தமாக உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா போட்டு மசிச்சு வச்சுருவாங்க. அதை சாப்பிட்டு வந்த பிறகு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகிறது போன்ற காரணங்களை பவுட்டிலிசம்னு சொல்லுவாங்க. அதற்குரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனால தான். ஸோ உருளைக்கிழங்கு வேக வச்சோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, அவ்வளோதான். அதை மசிச்சு வச்சுட்டு வேண்டப்பெல்லாம் எடுத்து போடலாம் அப்படின்னு. பானிபூரி கடையில் தான் கிடையாது, வீட்டில் நம்ம அன்னைகளும் அப்படி தான் பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கை மசிச்சு வச்சுட்டு ஒரு நாள் குழந்தை கேட்டுச்சுன்னா அவசர அவசரமாக ஏதாவது பண்ணி கொடுத்துக்கலாம், இல்லை கட்லெட் போடலாம் அப்படின்னு. ஸோ தயவு செய்து அது பண்ணாதீங்க, அது விஷத்தை தான் உண்டு பண்ணும். மூன்றாவது,